சிந்தனை துளிகள்.
தோல்வி என்பது வெற்றியின் அஸ்திபாரம். வெற்றி என்பது தோல்வி மறைந்திருக்கும் இடம். தோல்வி என்பது வெற்றியின் அஸ்திபாரம். வெற்றி என்பது தோல்வி மறைந்திருக்கும் இடம்.
இன்னும் ஒரு இனிய காலை பொழுதிலே Sathiyavasanam நிகழ்ச்சியிலே உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திக்கிறதிலே மனமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பானவர்களே, ஒரு வருடத்தை தொடங்கி அந்த வருடத்தின் இறுதி மாதத்திலே வந்து நாங்கள் நிற்கின்றோம். கடந்து வந்த காலங்களை மாதங்களை எல்லாம் நாங்கள் நினைத்து பார்க்கிற வேளையிலே இந்த வருடம் முழுவதும் எத்தனையோ காரியங்களில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கலாம், எத்தனையோ காரியங்களில் நாங்கள் தோல்வி அடைந்திருக்கலாம். எங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியும் தோல்வியும் சகஜமானது. நாங்கள் கடந்து வந்த வருடத்தை திரும்பி பார்க்கிற வேளையிலே உங்கள் வாழ்க்கையிலே தோல்விகள்தான் மிஞ்சியிருக்கிறதா? துவண்டு போய் இருக்கிறீர்களா? நினைத்து பார்க்கிற வேளையிலே எல்லாவற்றிலும் தோல்வியை சந்தித்திருக்கிறீர்களா? அநேகர் தங்களுடைய வாழ்க்கையிலே திரும்பி பார்க்கிற வேளையிலே அநேகம் தோல்விகள். எப்படி? குடும்ப வாழ்க்கையிலே தோல்வி, திருமண வாழ்க்கையிலே தோல்வி, பரீட்சைகளுக்கு முகம் கொடுத்தால் அதிலே தோல்வி, எத்தனையோ நேர்முக பரீட்சைகளுக்கு சென்று அவற்றிலே தோல்வி, இப்படியாக எல்லாவற்றிலும் தோல்வியை சந்தித்து துவண்டு போய் இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது, என்னால் முயற்சி செய்ய முடியாது என்று சொல்லி இந்த வருட இறுதியிலே வேதனையோடு கண்ணீரோடு தத்தளிப்போடு இருக்கிறீர்களா? மீகா என்கிற தீர்க்கதரிசி ஏழாம் அதிகாரத்திலே இப்படியாக சொல்லுகிறார். ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம், நானோவென்றால் கர்த்தரை நோக்கிக் கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். முதலாவது ஒரு காரியம் அவன் சொல்லுகிறான், என்னுடைய வாழ்க்கையிலே எல்லா சூழ்நிலையிலும் நான் கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டிருப்பேன், அவர் என்னை ரட்சிப்பார். ஏனென்று சொன்னால் அவர் எல்லா காலங்களிலும் எல்லா சூழ்நிலைகளும் என்னை ரட்சிக்க வல்லவர் என்று சொல்லுகிறான். அடுத்த வசனத்திலே இன்னும் ஒரு காரியத்தை சொல்லுகிறான். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். அவன் இவ்வளவு தைரியமாக சொல்வதன் காரணம் என்ன? அவன் சொல்லுகிறான், நான் விழுந்து போனாலும் எழுந்திருப்பேன். ஏன்? என்னை ரட்சிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். நான் விழுந்து போய் எவ்வளவு இருளான சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் அந்த இருளிலும் எனக்கு ஒளியை தருவார். எவ்வளவு ஒரு நம்பிக்கை! அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையின் தோல்விகளின் போது நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்திருக்கிறீர்களா?
உங்களை ரட்சித்த அந்த தேவனை நோக்கி பார்த்திருக்கிறீர்களா? அவர் உங்களோடு கூட இருந்தால் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் கூட அவர் உங்களை பலப்படுத்துவார். தோல்விகளின் போது அவர் கரத்தை நீட்டி உங்களை எழுந்திருக்க பண்ணுவார். அந்த தைரியம், அந்த விசுவாசம் உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிறதா? அநேகமான வேளையிலே நாங்கள் விழுந்து போயிருக்கிற பொழுது சாத்தான் நம்மை எழுந்திருக்க பண்ணாத விதத்திலே சொல்லுகிற காரியம், உன்னால் முடியாது, இதற்கு பிறகும் நீ முயற்சி செய்ய போகிறாயா, தோல்விதான் உனக்கு முடிவு என்று அவன் சொல்லிக்கொண்டே இருப்பான். ஆனால் வெற்றியை கொடுக்கிற, நம்மை எழுந்திருக்க பண்ணுகிற ஜெயத்தின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் மேல் உங்கள் விசுவாசத்தை வைத்திருக்கிறீர்களா? அவரை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இந்த உலகத்திலே மனிதர் அடிமைத்தனத்திலும் பாவத்திலும் விழுந்து போய் எழுந்திருக்க முடியாதபடி இருக்கிற வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்ததன் நோக்கமே அதுதான். கட்டுண்டவர்களை விடுதலை செய்யவும், அடிமைத்தனத்திலே இருக்கிறவர்களுக்கு விடுதலையை கொடுக்கவும், பாவத்திலே இருந்து விடுதலையை கொடுக்கவுமே அவர் வந்தார். இன்று என்ன காரணத்தினாலே தோல்வி உங்களுக்கு வந்திருக்கிறது? பாவமான காரியம் உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிறதா? தேவனுக்கு விரோதமான காரியம் உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிறதா? அப்படி என்று சொன்னால் ரட்சிக்கிற, விடுதலை கொடுக்கிற அந்த தேவனை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்காகவே இந்த உலகத்திலே மனிதனாக வந்தார். இன்றும் நீங்கள் அவருடைய பாதத்திலே வரும் வரை காத்து கொண்டிருக்கிறார். பாவமாயிருக்கலாம், சாபமாயிருக்கலாம், அடிமைத்தனங்களாய் இருக்கலாம். இந்த நாளிலே அவருடைய பாதத்திலே நீங்கள் போய் அறிக்கை செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையின் எந்த சூழ்நிலையாய் இருந்தாலும் வெற்றியை கொடுத்து விடுதலையை கொடுக்க அவர் காத்திருக்கிறார். ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் எங்கள் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் தகப்பனே, யார் யார் இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே அநேகமான காரியங்களிலே தோல்வி அடைந்து எழுந்திருக்க முடியாதபடி சிக்கிக்கொண்டு தத்தளித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் தங்களுடைய பாவங்களை, தங்களுடைய குறைவுகளை உங்களுடைய பாதத்திலே அறிக்கை செய்யும் பொழுது மனதுருக்கமாயிருந்து அவர்கள் தோல்விகளிலே இருந்து எழுந்து நின்று வெற்றியை காண வழிநடத்தும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன்.